கண்ணாடி பிம்பம் ஊமையாய் ஆக்கிய சில நிகழ்வுகள். இங்கே உண்மையை சொல்ல கண்ணாடி பேழைக்குள் ஒருவனாய் என் பிம்பம். இங்கே முகமூடிகள் தேவையில்லை, வேடம் கலைந்த வெற்றிடமாய் அவன். அழகையும் ரசித்திருப்பான், அழுகுரலையும் ரசித்திருப்பான். நவரசங்களும் என் கண் முன்னே, அதில் நடிக்கத் தெரியாதவனாய் அவன். இங்கே மாயங்கள் இல்லை, மறைபொருளும் இல்லை, யார் இவன் என்றுணர என் தோலிரித்த போர்வையாய் அவன். தீர்க்கப்படா பல வினாக்களுக்கு விடை அவனிடமே, எனையறியா என் கண் முன்னே ஒரு நிழற்படமாய் அவன்.